உருளைக்கிழங்கு மசாலா வறுவல் ஒன்று தனியாக பண்ணுவோம். இது உருளைக்கிழங்கு கிழங்கு மசாலா. பெரிய வெங்காயத்தில் சின்ன சைஸ் ஒன்று, அரை தக்காளி, அஞ்சாறு பல்லு பூண்டு தட்டி வச்சுருக்கேன், கொஞ்சம் கருவேப்பிலை, குழம்பு மிளகாத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் சோம்புத்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா, தாளிக்கும் போது போடுறதுக்கு கொஞ்சோண்டு சோம்பு, மீடியம் சைஸில் ஒரு உருளைக்கிழங்கும் மீடியம் சைஸை விட பெரிய உருளைக்கிழங்கு ஒன்று, ரெண்டுத்தையும் பாதியாக கட் பண்ணி குக்கரில் போட்டு ஒரு நாலு விசில் வச்சு வச்சுருக்கேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துருவோம். ஃபைனலாக கொஞ்சோண்டு தேங்காய் பேஸ்ட்டு போடுவேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் பேஸ்ட்டும் போடுவேன். அடுப்பு ஆன் பண்ணிடுவோம். சட்டியை வச்சுருவோம். கொஞ்சம் கடான்னு ஊற்றிக்கிறேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. கடுகு உளுத்த பருப்பு கொஞ்சம் போட்டுக்குவோம். சோம்பு ஒரு துண்டு பட்டை, ஃபஸ்ட்டு தட்டி வச்ச பூண்டு போட்டுக்குவோம். ஒரு பத்து செகண்டு அப்படியே இருக்கட்டும். கருவேப்பிலை, வெங்காயம் ஹைலேயே வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிக்குவோம். வெங்காயம் வதங்கிடுச்சு. நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த அரை தக்காளி அதையும் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிக்குவோம். தக்காளி ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போது இந்த தூளை போட்டுக்குவோம். இது ரொம்ப வதங்க தேவையில்லை, ஏன்னா அதுக்கு பச்சை வாசம்லாம் கிடையாது. லேசாக பிரட்டி விட்டுட்டு கொஞ்சம் தண்ணியை ஊற்றிக்குவோம். இதை சிம்லேயே இருந்து இது லைட்டாக கொதிக்கட்டும். ஒரு தேங்காய் பேஸ்ட் மட்டும் அரைச்சிட்டு வந்துடுவோம். வெறும் தேங்காய் போட்டு கொஞ்சமாக லேசாக தண்ணியை ஊற்றி அரைச்சிக்குவோம். கொதிச்சிட்ருக்கு. கொஞ்சோண்டு தேங்காய் ஊற்றிடுவோம், போதும். இப்போ தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம் இது ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். ரெண்டு நிமிஷம்தான் கொதிச்சிட்ருக்கு. இதில் உ உருளைக்கிழங்கு போட்டுருவோம். இதை கட் பண்ணியும் போடலாம், கையால் உடச்சும் போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா ஆல்ரெடி வேக வச்சிட்டோம். இதை இப்போ திருப்பி விட்டுட்டு சிம்லேயே வச்சு பரட்டி விட வேண்டியது தான். உப்பு தேவையான அளவு போட்டுருவோம். சிம்மில் வச்சு பரட்டி விட்டுட்டே இருக்க வேண்டியது தான். ஒரு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஆகும் சிம்மில் வச்சு பரட்டி விட்டோம்னா.
இப்போ நான் இதை பரட்டி விட்டுருக்கேன். விஷயம் என்னென்னா, அது உருளைக்கிழங்கு வறுவலாக இருக்கட்டும் இல்லை மசாலாவாக இருக்கட்டும், சிம்மில் வச்சுட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு கீழே அடி பிடிக்கும். அப்படி அடி பிடிக்கும்போது அப்படியே சுரண்டி பரட்டி விடணும். அதே மாதிரி ஒரு ரெண்டு மூணு முறை அடி பிடிக்க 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 நல்லா சுரண்டி பிரட்டி விட்டோம் அப்படின்னா இந்த கட் பண்ணி போட்ட உருளைக்கிழங்கோட எட்ஜஸ்லாம் அப்படியே மழுங்கி வந்துடும். ஆக்சுவலாக அந்த மாதிரி வந்தால் தான் இது மசாலாவும் சரி வறுவலும் சரி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதுக்கு பரட்டி பரட்டி விடணும். கொஞ்சம் அடி பிடிக்க வச்சு சுரண்டி பரட்டி விடணும். அதே மாதிரி ரெண்டு மூணு முறை பண்ணோன்னா அது பார்க்கறதுக்கு நல்லா வந்துடும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த மசாலாவை டேஸ்ட் பண்ணிவிட்டு உப்பு பத்தலைன்னா போட்டுக்கலாம், காரம் பத்தலைனாலும் போட்டுக்கலாம். நான் இதை இன்னும் ரெண்டு முறை பரட்டி விட போகிறேன். ஃபைனல் பண்ணும்போது காமிக்கிறேன். ஒரு ரெண்டு மூணு தடவை மூணு தடவை நல்லா அடிப்பிடிக்க வச்சு நல்லா அழுத்தி சுரண்டியிருக்கேன். பரட்டி விட்டதுனால அந்த கார்னர்லாம் மலிஞ்சு சவடெல்லாம் வந்திருக்கும். ஃபைனல் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சோண்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். மணமாக இருக்கும், நல்லாயிருக்கும். உருளைக்கிழங்கு மசாலா இதை கொஞ்சம் தண்ணியாகவே ஃபினிஷ் பண்ணலாம், நல்லாயிருக்கும். நான் கொஞ்சம் ட்ரையாக ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். உருளைக்கிழங்கு மசாலா முடிஞ்சிடுச்சு.